நீங்கள் கனடாவுக்கு வேலை விசாவில் போகணுமா? IELTS ஆங்கில பரீட்சை தேவையில்லை, எக்ஸ்பீரியன்ஸ் வேலை முன் அனுபவம் தேவையில்லை. நாங்களே சகல ஏற்பாடுகளையும் செய்து உங்களுக்கான கனேடிய விசாவை பெற்றுத் தருவோம். இப்படி இதே வழியில யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த 26 வயதான ஜோதி ஒருவர் இந்த கனேடிய விசாவுக்கு விண்ணப்பித்திருக்கிறார். இவருக்கு ஜொப் ஆஃபர் வழங்கப்பட்டிருக்குது, இன்டர்வியூ நேர்காணல் இடம்பெற்றிருக்குது, பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வைத்திருக்கிறார். இதை விட ஒரு மாதம் இந்த வேலைக்கான பயிற்சி முகாமும் இடம்பெற்றிருக்குது. இவ்வளவு நடந்தும் இந்த யுவதி ஏமாற்றப்பட்டிருக்கிறார். எப்படி? இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது? எந்த நிறுவனம் இந்த மோசடியை செஞ்சிருக்குது? ஒருவேளை நீங்கள் எனித்தான் இந்த விசாக்களுக்கு முயற்சிக்க போறீங்கள் என்று சொன்னா என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். உண்மையிலேயே மிக மிக முக்கியமான ஒரு தகவல். உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி யாராவது ஒருவர் இந்த மோசடிக்குள்ள சிக்கி இருக்கக்கூடும். தயவு செய்து இந்த காணொலியை முழுமையாக பார்த்து அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன நடந்திருக்குண்டா, யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த 26 வயதான ஜோதி ஒருவர் இந்த கனேடிய வேலை விசாக்களுக்கு முயற்சித்துக் கொண்டிருந்திருக்கிறார். இப்படி இருக்க ஒரு நாள் இந்த முகநூல்ல இருந்து EVM travels என்று சொல்லப்படுகிற நிறுவனத்திட்ட இருந்து ஒரு விளம்பரம் வந்திருக்குது. இதுல எங்கள்கிட்ட கனடாவுக்கு 4 வகையான வேலை விசாக்கள் இருக்குது. Caregivers, painters, teachers, cleaning and helpers. இதில் ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் கனடாவுக்கு போகிறது உங்களுடைய ஆசையாக இருந்தால் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இதற்கு உங்களுக்கு ஆங்கில மொழி பரீட்சை IELTS தேவையில்லை. அதே போல இந்த வேலைகளில் உங்களுக்கு முன் அனுபவம் தேவையில்லை. இருக்கக்கூடிய ஒரே ஒரே பிரச்சனை, எங்கள்கிட்ட வெறும் 15 விசாக்கள் மாத்திரம்தான் இருக்கிறதால யாராவது இந்த வழிகளில் நீங்கள் முயற்சிக்க போறீங்களா உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க என்று விளம்பரப்படுத்தப்பட்டிருக்குது. இதை பார்த்துட்டு அந்த ஜுவதியும் அந்த நிறுவனத்துக்கு அழைப்படுத்த கதை கேட்க, உங்களுக்கு 100 இல்லை 200% விசா உறுதி, நாங்கள் கனடாவில் இருக்கிற எங்களுடைய சொந்த நிறுவனத்துல தான் உங்களுக்கு வேலை தரப்போறோம், இதால நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்லை என்று சொல்லி போட்டு உடனடியாகவே அந்த யுவதியினுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு பல ஸ்கிரீன்ஷாட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அதுல இவர்களால் ஏற்கனவே வெளிநாடு போனவர்கள், அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த விசா விண்ணப்பங்கள் என்று சொல்லி பல ஆவணங்கள் ஆதாரங்களாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இதை பார்த்தோன்னா இந்த யுவதிக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு உடனடியாகவே இந்த CVM travels என்று சொல்லப்படுகிற நிறுவனத்தோட இந்த கனேடிய வேலை விசா பயணத்தை தொடங்குகிறார். முதற்கட்டமாக இந்த எம்பசி ஃபைல் ஓபன் சார்ஜ் என்று சொல்லப்பட்டு 3 லட்சம் ரூபாய்கள் இந்த யுவதியிட்டிருந்து வாங்கப்படுது. இதுதான் இந்த யுவதி கொடுத்திருக்கக்கூடிய முதலாவது பணம். இதுக்கு பிறகு சரியா ஒரு மாதங்கள் கழித்து இந்த யுவதியினுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு ஜாப் ஆஃபர் என்று சொல்லி ஒரு லெட்டர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அதுல இந்த யுவதியினுடைய பெயர், இவருக்கு வேலை தரப்போற நிறுவனத்தினுடைய பெயர் என்று சொல்லி சகல விவரங்களும் காணப்பட்டிருக்குது. இவரும் அந்த நிறுவனத்தினுடைய பெயரை கூகுள் பண்ணி பார்க்கும்போது அது கனடாவில் இயங்கி வர ஒரு தொழிற்சாலை என்று சொல்லியும் அது சார்ந்த புகைப்படங்கள், அது சார்ந்த விஷயங்கள் என்று சொல்லி சகலதுமே அங்கே இருந்திருக்குது. இதை பார்த்தோன்னு இந்த ஜோதிக்கு இன்னும் ஒரு அதீத நம்பிக்கை வந்திருக்குது. இதற்கு பிறகு சரியா ஒரு மணத்தியாலங்கள்லேயே அந்த CVM travels இருந்து அழைப்புகள் வருது. அதுல உங்களுக்கு ஜாப் ஆஃபர் கிடைக்க பெற்றிருக்குது, வாழ்த்துக்கள். ஆனா இனி நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளணும் என்று சொன்னா எங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் பணம் நீங்கள் செலுத்தணும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இதால உடனடியாகவே அவருடைய தந்தையிட்ட இருந்த உளவு இயந்திரத்தை வித்து 20 லட்சம் ரூபாய் பணங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இதுல இருந்து சரியா 1.5 கிழமைகள்ல உங்களுக்கு இன்டர்வியூ நேர்காணல் வந்திருக்குது. இது முழுக்க முழுக்க ஜூம்ல தான் இடம்பெறும். இதால நீங்கள் வீட்டை இருந்தே இந்த இன்டர்வியூல கலந்து கொள்ளலாம். இந்த வேலை விசாவை பற்றி, வேலை விண்ணப்பங்களை பற்றி பல கேள்விகள் கேட்பார்கள். எல்லாம் நீங்களாகவே சுயமாக செய்தது என்று சொல்லி ஆன்சர் பண்ணணும் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குது. அவர்கள் சொன்னது போலவே அந்த திகதியில இந்த இன்டர்வியூ நடைபெற்றிருக்குது. அதுல இந்த வேலை விசாவை நீங்கள் எப்படி பெற்றுக்கொண்ட நீங்கள், எப்படி விண்ணப்பிச்ச நீங்கள், இதற்கான அனுபவங்கள் என்னன்னு சொல்லி பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. அந்த நிறுவனம் சொல்லிக் கொடுத்தது போலவே இந்த யுவதியும் அதற்கான பதில்களை வழங்கியிருக்கிறார். இப்படி இருக்க சரியா 2 நாட்கள்ல வாழ்த்துக்கள், நீங்கள் இந்த இன்டர்வியூல சித்தி அடைஞ்சிருக்கிறீர்கள், இனி நாங்கள் உங்களுக்கு விசா ப்ரோசஸ் செய்ய வேண்டியதான் என்று சொல்லியும் அதற்கு நீங்கள் 14 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த யுவதி இன்டர்வியூ முடிஞ்சாச்சு, எனக்கு ஜொப் ஆஃபர் வந்துட்டுது என்ற நம்பிக்கையோட அவருடைய வீட்டை இருந்த அம்மா தங்கையினுடைய நகையை அடகு வச்சு அந்த 14 லட்சத்தை செலுத்தி இருக்கிறார். அதற்கான பற்றுச்சீட்டுகள் இப்பையும் இருக்குது, நான் இப்பையும் வட்டி கட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருந்தார். இதுல இருந்து சரியா 1.5 மாதங்கள் கழித்து உங்களுக்கு பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டுக்கு வந்திருக்குது. நீங்கள் கொழும்பு VFS global என்ற நிறுவனத்துக்கு போய் உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்டை கொடுத்துட்டு வரணும் என்று சொல்லி இந்த யுவதிக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் அவர்கள் சொன்ன திகதியில் அந்த VFS நிறுவனத்துக்கு போய் அங்க இவர் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு வெளியில வரார். இங்க தான் இந்த ஜோதிக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுது. சரி, நான் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிட்டேன், எனக்கு விசா வரப்போகுது, இனி எந்த தடையும் இல்லை என்று சொல்லிக்கதான் அந்த நிறுவனத்திட்ட இருந்து இந்த யுவதிக்கு மிக சூழ்ச்சிகரமான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னா, உங்களுக்கு எல்லாமே சரி, நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டீங்க, எங்களுக்கு எம்பசிக்குள்ளையும் இமிகிரேஷனுக்குள்ளையும் முழுக்க தெரிஞ்சாக்கள்லாம் இருக்கணும், அதால உங்களுக்கு விசா வாரது 100 இல்லை 200% உறுதி, நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்லை. ஆனா இந்த வேலையை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. கனடாவில் எல்லாமே கணினிமயப்படுத்தப்பட்ட வேலைகள். இதால உங்களுக்கு பயிற்சி, அதாவது ட்ரைனிங் முழுக்க முழுக்க அவசியம். கனடாவில் நீங்கள் வேலை செய்ய போகிற இந்த நிறுவனத்தினுடைய உங்களுடைய மேற்பார்வையாளர் சரியா ஒரு மாதத்துக்கு இந்த பயிற்சியை மேற்கொள்வார். நீங்கள் வீட்டை இருந்து ஆன்லைன் மூலமாகவே படித்துக் கொள்ளலாம். இந்த இயந்திரங்களை எப்படி இயக்குறது, கணினிகளை எப்படி கையாளுறது என்று சொல்லி சகல விவரங்களும் அவரால் சொல்லித்தரப்படும். ஆனா அதுக்கு நீங்கள் 6 லட்சம் ரூபாய் செலுத்தணும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த யுவதி எனக்கு எல்லாமே சரி, நான் ஃபிங்கர் வச்சுட்டேன், எனக்கு விசா வரப்போகுது, 100 இல்லை 200% உறுதி என்று சொல்லி நம்பிக்கொண்டு அந்த 6 லட்சம் ரூபாய் காசையும் செலுத்தி இருக்கிறார். அவர்கள் சொன்னது போலவே அந்த வகுப்புகள் இடம்பெற்றிருக்கு. அதாவது ஒரு கிழமைக்கு 2 வகுப்புகள் வீதம் ஒரு மாதத்துக்கு தொடர்ச்சியாக அந்த வகுப்புகள் இடம்பெற்றிருக்குது. ஒரு கனேடிய நபர் தான் அந்த பயிற்சி முகாமை மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இங்க கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம், இந்த யுவதியோட சேர்த்து இன்னும் 5 பேர் இந்த வகுப்புகளில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இப்படி மோசடிக்குள்ளாக இருக்கக்கூடிய நபர்களா இல்லை இந்த மோசடி குழுவில் ஒருவரா தெரியாது, இவரோட சேர்த்து மொத்தமாக 6 பேர் இந்த பயிற்சி முகாம்களை கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல இருந்து சரியா 2 கிழமைகள்ல அந்த நிறுவனத்திட்ட இருந்து மீள இந்த ஜோதிக்கு அழைப்பு வருது. அதுல எல்லாமே சரி, உங்களுக்கு பயிற்சி முகாம்கள் எல்லாம் முடிவடைந்திருக்குது, நீங்கள் இப்ப வேலை செய்ய தயாராகிட்டீங்க. ஆனா உங்களுடைய விசாவில் ஒரு சிக்கல் வந்திருக்குது. அதாவது நாங்கள் உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் கட்டல, இது எங்களுடைய நிறுவனம் என்றபடியாக நாங்கள் கட்டாம விட்டுட்டோம். ஆனா இது இப்ப கனடாவில் ஒரு கட்டாய நடைமுறையாக இருக்குது. வேலை விசாக்கு வரப்போகிறவர்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் கட்டணும். இதுல மொத்தமாக 20 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டி இருக்குது. நாங்கள் நிறுவனத்தினுடைய தரப்புல இருந்து 10 லட்சம் ரூபாயை செலுத்துவோம், நீங்கள் உங்களுடைய தரப்புல இருந்து 10 லட்சம் ரூபாய் செலுத்தணும் என்று சொல்லப்பட்டு இந்த யுவதியிட்ட இறுதியாக 10 லட்சம் ரூபாய் கேட்கப்பட்டிருக்குது. இந்த யுவதி வேறு வழி இல்லாம அவருடைய தந்தையினுடைய நண்பர்கள் மூலமாக இந்த 10 லட்சத்தை தயார் செய்து அந்த நிறுவனத்துக்கு வழங்கி இருக்கிறார்கள். இதுதான் அந்த யுவதி இறுதியாக கொடுத்திருக்கக்கூடிய பணம். இதுல இருந்து ஒரு மாதமாகுது, 2 மாதமாகுது, எந்த விதமான அழைப்புகளும் அந்த நிறுவனத்திட்ட இருந்து வரையில. இந்த யுவதி அந்த நிறுவனத்தை தொடர்பு கொள்ள போனா அங்கேயும் எந்த விதமான பதில்களும் இல்லை. உடனடியாகவே அந்த முகநூலை சரிபார்க்க போகேக்க நேற்று வரைக்கும் முந்த நாள் வரைக்கும் பதிவுகள் இருந்தது, ஆனா இப்ப எதுவுமே இல்லை. இதற்கு பிறகு CVM Travels என்று சொல்லி சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதே போல பல முகநூல் பக்கங்கள் இருக்கிறதும் தெரிய வருது. நான் மோசடிக்குள்ளாயிருக்கிறேன் என்ற சந்தேகம் இவருக்கு ஏற்படுது. இதிலிருந்து அவர் அனுப்பின மெசேஜ்கள்ல இருந்து பார்த்த எல்லா டாக்குமெண்ட்ஸுமே டிலீட் செய்யப்பட்டிருக்குது. எந்த விதமான தரவுகளும் இல்லை என்று சொல்லி இவருக்கு விளங்குது. இங்கதான் நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த யுவதிக்கு தெரிய வருது. இதுல இருந்து சரியா 3 நாட்கள் கழித்து நேற்றைய தினம் இந்த சகல விடயங்களையுமே இன்ஸ்டாகிராம் ஊடாக எனக்கு தெரியப்படுத்தியிருந்தார். அதை நான் வாசிச்சுட்டு உடனடியாகவே அழைப்படுத்து கேட்ட முதலாவது கேள்வி, ஏன் நீங்கள் இந்த நடவடிக்கையை ஆரம்பிக்கும் போது உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் என்று சொல்லி யார்கிட்டையுமே அறிவுரை கேட்கலையா, இல்ல யாருமே உங்களுக்கு ஆலோசனை வழங்கலையா என்று கேட்க திருப்பி அந்த யுவதி சொல்லியிருக்கக்கூடிய பதில், இல்ல நாங்கள் யார்கிட்டையுமே சொல்லல, யார்கிட்டையாவது உறவினர்கள்ட்டையோ நண்பர்கள்ட்டையோ சொன்னா நான் ஒரு பட்டுவிடும், இந்த விடயம் நடக்காது என்று சொல்லி வீட்டை சொன்னவையல், அதால தான் நான் சொல்லல, ஆனா இது என்னுடைய மிகப்பெரிய பிழை என்று சொல்லி அதை ஜோதி ஒத்துக்கொண்டிருந்தார். இதற்கு பிறகு எனக்கு தெரிந்த ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணியோட தொடர்புகளை ஏற்படுத்தி இப்ப அது சார்ந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இவர் இழந்த இந்த பணத்தை மீள பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டா மிக மிக கஷ்டம், சந்தர்ப்பங்கள் மிக மிக குறைவு. ஏனென்று சொன்னா இந்த யுவதி இந்த நிறுவனத்தை நேரில் ஒருக்கா கூட சந்திக்கல, அவர்கள் யாருன்னு தெரியாது, இலங்கையில் இருக்கிறார்களா வெளிநாடுகளில் இருக்கிறாரான்னு சொல்லி எந்த விதமான தகவலும் இந்த யுவதிக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாம இது ஒரு மிகப்பெரிய மோசடி கும்பல். ஏனென்று சொன்னா கிட்டத்தட்ட 7-8 மாதங்கள் வைத்து இந்த மோசடிகள் இடம்பெற்றிருக்குது. ஒரே தொகையாக கேட்டா இப்ப யாருமே பணம் செலுத்த மாட்டார்கள் என்றதால 7 மாதங்கள் மினக்கட்டு, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா என்ற வீதம் இந்த பண மோசடி இடம்பெற்றிருக்குது. இது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க். இப்ப இந்த நெட்வொர்க்குகள்ல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி யாராவது ஒருவர் நிச்சயமாக சிக்கியிருக்கலாம். இங்கு நான் சொல்ல போற மிக முக்கியமான விடயம், இந்த முகநூட்கள்ல டிக்டாக்ல வார இந்த விளம்பரங்கள், அதாவது இந்த வேலை விசா விளம்பரங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கிற எல்லா விளம்பரங்களுமே உண்மையானது அல்ல. ஏன்னு சொன்னா இங்க யாருமே உங்களுக்கு IELTS இல்லாமலோ வேலை அனுபவம் இல்லாமலோ எந்த நாடும் எந்த எம்பசியும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு தர தயாராக இல்லை. இதுல எங்களுக்கு எம்பசிக்குள்ள ஆட்கள் இருக்குது, தெரிஞ்சவர்கள் இருக்கிறார்கள், இமிகிரேஷனுக்குள்ள ஆட்கள் இருக்குது என்று சொல்லி இவர்கள் செய்கிற சகல விடயங்களுமே முழுக்க முழுக்க போலியானது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த மோசடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நாங்கள் எப்படியான வழிகளை கையாளணும், வெளிநாடுகளில் இந்த நிலைமை எப்படி இருக்குது, உள்நாட்டு சிறுவர்கள் அங்கே வந்து எப்படியான பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள் என்று சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.